ஹாய், ஹலோ, வணக்கம்.
இன்னைக்கு
இன்றைக்கி என்ன தெரியுங்களா, தடபுடலான ஒரு சமையல். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ரொம்ப நாளாக சிக்கன் பிரியாணி கேட்டாங்க. கிட்டத்தட்ட எல்கேஜி யூகேஜிலேருந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. நான் செஞ்சே கொடுக்கல, இப்போ தான் செஞ்சு தரேன் அவங்க கேட்டதை.
ஸ்கூலுக்கு செஞ்சு தரல.
மெயினாக வந்து இன்னொருத்தவங்களுக்கு செய்கிறோம். மெயினாக வேஸ்ட் அள்ளுறவங்களுக்கு வந்து சூடாக பிரியாணி செஞ்சு கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. மீன் குழம்பு கொடுத்தோம், இருந்தாலும் சூடாக பிரியாணி கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. அது வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்காமையே இருந்தோமா. இன்றைக்கி டைம் கிடச்சது செஞ்சு கொடுத்துட்டோம். இதை பாருங்க சாமி, கொஞ்சோண்டு போடவா? சரி,
ம்.
ஓகே. அடுத்து அவங்களுக்கு ஒரு 4 பீஸு சில்லி.
சில்லி அவளுக்கு மட்டும் தான் போட்டோம்.
பாப்பாவுக்கு மட்டும் தான் போட்டோம்ப்பா.
ஆமாம்.
வீட்டில் இருந்தேன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன்.
கீழே போட்டுரு, கீழே போட்டுரு.
அந்த அக்காவுக்கும் செஞ்சு கொடுத்துர்லாம். டைம் இல்லை.
ம்.
அவங்க வர டைம் நம்ம வீட்டில் இருக்க மாட்டோம், வேலைக்கு போயிடுவோம். அதெல்லாம் பார்க்கணும்ல.
ஆனியன் ரைத்தாவா?
ஆனியன் ரைத்தா. என் பொண்ணு என் ஃப்ரெண்ட்ஸுகிட்டலாம் சொல்லிட்டு வந்துட்டேன். எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொண்டு வராங்களாம், இவங்க மட்டும் கொண்டு வர, இவங்க வெஜிடேரியனாக கொண்டு போகிறாங்களா, அதனால் அவங்க ரொம்ப இதாகிட்டாங்க. அதனால் குழந்தைக்கு இன்றைக்கி லஞ்ச் இதுதான்ப்பா. ஆப்பிளும் பாதாம் பருப்பும் போட்டு வச்சுருக்கேன்ப்பா. பாப்பாவோட லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் இதுதான்ப்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.